உங்களால் ஒன்றை செய்ய முடியாது என்று சொல்லும் குரல்களால் நீங்கள் எப்போதாவது சிக்கிக் கொண்டதாக உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த குரல்கள் மட்டுமே உங்கள் இலக்கை அடைவதை தடுப்பதாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒரு நாள் காலை ஐந்து தவளைகள் கண்விழித்து பார்க்கும்போது அவை ஒரு பழைய ஆழமான கிணற்றின் அடிப்பகுதியில் சிக்கியிருப்பதை உணர்கின்றன. நேராக மேலே ஏறுவதைத் தவிர வேறு வழியில்லை. அந்த தவளைகள் தப்பிக்க முயற்சி செய்ய முடிவு செய்கின்றன. ஒவ்வொன்றாக அவை குதிக்கத் தொடங்குகின்றன. ஆனால் சுவர்கள் உயரமாகவும் கரடுமுரடாகவும் இருக்கின்றன. ஏற முயற்சிக்கும் போது அவற்றின் கால்கள் வழுக்குகின்றன. ஒரு தவளை ஏறத் தொடங்கியதும் மற்றவை, இது மிகவும் கடினம், இப்போதே விட்டுவிடு என்று கத்தத் தொடங்குகின்றன. கவலை நிறைந்த அவற்றின் குரல்கள் காற்றில் பரவுகின்றன. மனம் தளர்ந்த ஒவ்வொரு தவளையும் சோர்வாகவும் பயமாகவும் உணர்கிறது. அவை உயரத்திற்கு செல்வதற்கு முன்பே வழுக்கி கீழே விழுந்து பெருமூச்சு விடுகின்றன. ஒரே ஒரு தவளை மட்டும் கேட்காமல் தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருக்கிறது. அந்த தனித்தவளை அமைதியாகவும் நிதானமாகவும் குதித்துக் கொண்டே இருக்கிறது. மற்றவை எச்சரிக்கைகளுடன் உரக்க கத்தினாலும் இந்த தவளை ஒவ்வொரு குதிப்பிலும் கவனம் செலுத்தி அடுத்த சிறிய விளிம்பை மட்டுமே குறிவைக்கிறது. Vibe when generating audio. அந்த தனித்தவளை இறுதியாக மேல் விளிம்பை அடைகிறது. தன்னை மேலே இழுத்துக்கொண்டு அது புல்வெளியில் நின்று கீழே உள்ள நான்கு தவளைகளையும் திரும்பி பார்க்கிறது. மற்ற தவளைகள் அதிர்ச்சியில் மேலே கத்துகின்றன. நீ எப்படி இதை செய்தாய்? கீழே விழுந்து விடுவோமோ என்று உனக்கு பயமாக இல்லையா? அந்த தவளை முதல் முறையாக பதிலளிப்பதற்கு முன் அமைதியாக கேட்கிறது. இறுதியாக அந்த வீரத்தவளை பேசுகிறது. நீங்கள் எனக்காக உற்சாகப்படுகிறீர்கள் என்று நினைத்தேன். மற்ற தவளைகள் அந்த தவளைக்கு தங்கள் எச்சரிக்கைகள் கேட்கவில்லை என்பதை உணர்கின்றன. அது எல்லா எதிர்மறையையும் புறக்கணித்ததால் தொடர்ந்து ஏறுவதற்கான தைரியத்தை கண்டது. எதிர்மறையான குரல்களை நீங்கள் தடுத்து நிறுத்தும்போது உங்களால் கவனம் செலுத்தி எந்த ஒரு சவாலையும் கடந்து மேலே வர முடியும். உன்னால் முடியும் என்று நம்பு, பாதி தூரம் கடந்ததற்கு சமம் என்ற பழமொழி சொல்வது போல, உங்களை உயர்த்தும் குரல்களை உங்கள் சொந்த குரல் உட்பட நீங்கள் கேட்டால் என்ன சாதிப்பீர்கள்? எதிர்மறையை நீங்கள் புறக்கணிக்கும் போது உங்களால் என்ன செய்ய முடியும் என்று சிந்தியுங்கள்.